நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குரிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை தான் நாம இப்ப பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படி பார்க்கிற பொழுது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு மாசம் சுமார் அங்க சஞ்சாரம் பண்றார். இதில் அவர் வக்ரமாகிறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் அங்க இருக்கார். இந்த சனி பகவான் மேசராசியில பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்தார். வாழ்க்கையில உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகளை பூர்த்தி பண்ணார். அதே சமயத்துல உங்க ராசியும் பார்த்தார். உங்க ராசிக்கு அவர் எட்டாம் இடத்தையும் பார்வையிட்டார். வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல இன்பங்களையும் கொடுத்தார், நிறைய பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருந்தார். ஆக வாழ்க்கையில நமக்கு நிறைய போராட்டத்தையும் கொடுத்த சனி பகவான் இப்ப மேசராசியில பிறந்த உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். குறிப்பா உங்களுடைய ராசிக்கு அவர் ஏழரை சனியாக வருகிறார். அதுலேயும் உங்களுக்கு விரயச்சனியாக வருகிறார் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல. இந்த சனி பகவான் அங்க எங்க கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறு மாசம் சஞ்சாரம் பண்றார். எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்றாருன்னா, பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி புத பகவானுடைய நட்சத்திரம். ஆக இந்த மூணு நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய இருக்கிறார் மேசராசியில பிறந்தவங்களுக்கு. அதுலயும் குறிப்பா அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஆக இந்த பார்வை, இந்த அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் வச்சு பார்க்கிற போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் மேசராசியில? முதல்ல சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்க, பனிரெண்டாம் இடத்துல இருந்து. இரண்டாம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் லைஃப்ல உங்க கையில பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு.
ஆக இதுக்கு முன்னாடி நீங்க சம்பாரிச்சிருந்தால் கூட அது பெருசா இல்லை. ஆனா ஏழரை சனியில தான் உங்களுடைய சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்துல முதலீடு அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கு. நமக்கு ஏழரை சனி வந்துருச்சேன்னு யாரும் பெருசா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுலயும் மேசராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். குறிப்பா இந்த காலங்கள்ல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்க லைஃப்ல இருந்துகிட்டே இந்த காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய பயிற்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்துல சனி பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கூடிய வரைக்கும் நீங்க உங்க பேச்சை குறைங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. பேச்சின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலகட்டங்கள்ல உண்டு. இந்த சனி பகவான் மெயினா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். இதுதான் உங்களுடைய மேசராசிக்கு ஹைலைட்டான விஷயம். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ் அர்த்தம், வேலைன்னு அர்த்தம், வருமானம்னு அர்த்தம், சம்பாத்தியம்னு அர்த்தம். ஸோ லைஃப்ல உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கு, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது மேசராசியில பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப டாப்ல இருக்கிறதே இந்த சர்வீஸ் தான். நீங்க எங்க வேணாலும் வேலை பாருங்க. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் கம்பெனில நீங்க வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், ஏதாவது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்றதா இருக்கலாம். நீங்க எங்க வேலை பார்க்கறதாக இருந்தாலும் உங்க வேலையில பெரிய லெவல்ல உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இந்த சனி பகவானால் இருக்கு. ஸோ நான் ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இந்த பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பா வேலை உண்டு. வேலை மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப நாளா ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸா இருக்கு. ப்ரொமோஷன் மட்டுமே இல்லை, வேலையில ஏதாவது நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வேற இன்சென்டிவ் எதிர்பார்க்கிறேன், போனஸ் எதிர்பார்க்கிறேன், மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மேசராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்கு. அது இல்லாம நீங்க எவ்வளவு தூரத்துக்கு உங்களுடைய வேலையில நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். ஸோ கரியர்ல நீங்க என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்குமா அப்படின்னே டவுட்டா இருக்குன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் இது வரைக்கும் நல்லா படிச்சிருக்கேன், என்னோட படிப்புக்கு தகுந்த இது வரைக்கும் வேலை இல்லை, என்னோட வேலைக்கு தகுந்த நல்ல சம்பளம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுப்பார். நீங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுப்பார். உங்க வேலைக்கு தகுந்த நல்ல சம்பாத்தியத்தை உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார்.
அது மட்டுமல்ல, நான் வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், அல்லது என்னை வேலையை விட்டு வெளியேற்றிட்டாங்க, தூக்கிட்டாங்க, நான் பெஞ்சில் இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் டெஃபினட்டா நல்ல ஒரு சர்வீஸ் ஜாப் உங்களுக்கு இருக்கு. ஆக கெரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாபை பொறுத்த வரைக்கும் மேசராசியில பிறந்த நீங்க பெருசா யாரும் ஒரி பண்ணணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து மேசராசியில பிறந்திருக்கீங்களோ இந்த காலங்கள்ல நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்க, ட்ரை பண்றவங்கலாம் தாராளமா ட்ரை பண்ணுங்க. நீங்க கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே change of profession and change of places and change of companies. ஆக யாரெல்லாம் நீங்க வந்து கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்கு பெரிய லெவல்ல மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க. அந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க பெரிய லெவல்ல அப்ராடு போகணும், அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரிக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமா மூவ் பண்ணுங்க. குறிப்பா ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு, மேசராசியில பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டா இந்த இருபத்தி ஆறு மாதத்துக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. மாறி வரும் சூழ்நிலையெல்லாம் உலகம் முழுவதும் ஆன்சைட்ல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலத்துல உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கு. இந்த காலத்துல மேசராசியில பிறந்த நீங்க லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். நீங்க குறிப்பா எந்த காரண காரியத்திற்காக கடன் வாங்குனீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, டைரக்ட் இன்டைரக்ட் எனிமிஸ் யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த காலத்துல நீங்க வந்து டிஸ்பியூட் இருக்கு, எனக்கு லிட்டிகேஷன் இருக்கு, வழக்கு இருக்குன்னா வழக்குகளையும் நீங்க ஜெயிச்சு மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம இந்த காலத்துல மெயினா நீங்க மேசராசியில பிறந்தவங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். ஸோ அதுலேயும் குறிப்பா உங்களுடைய கன்னி ராசியில சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு அப்டமல்ல பிரச்சனைகள், காலில் கால் பாதங்கள்ல பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆகையினால இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். அதுல நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க.
இந்த காலத்துல யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம் அல்லது டைவர்ஸ், அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள், இது மாதிரியான பிரச்சனைகளையும் மேசராசியில பிறந்த நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த காலத்துல நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நார்மலா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு லவ் அஃபையர், காதல் விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலத்துல நிறையவே உண்டு இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல. ஆக இந்த சனி பெயர்ச்சியில யாரெல்லாம் அப்ராட் போகணும், அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா மூவ் ஆகலாம். ஃபர்தரா நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேன் அப்படிங்கிறவங்க தாராளமா பண்ணலாம். ஏற்கனவே நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த காலத்துல நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பெயர்ச்சி ரொம்ப சாதகமாகவும் ரொம்ப ஃபேவரபுளாகவும் இருக்கும். அதனால ஏழரை சனியில தான் நம்ம இடம் வாங்குவோம், வீடு கட்டுறதும், கல்யாணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் கிட்ஸ் இல்லையோ குழந்தைக்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ பாப்புலாரிட்டி, புகழ், அந்தஸ்து இருக்கு. நீங்க பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் சிறப்பான காலங்கள் இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பிரதானமா கும்பிடுங்க. அதெல்லாம எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம். அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் இதான் பார்க்கணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட நைட்டு, சனிக்கிழமை நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி சுமார் நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசியிலிருந்து அவர் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட அவர் சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்க சஞ்சாரம் பண்றார். அதுலயே அங்க அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். இடைப்பட்ட காலங்கள்ல அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசம் வரைக்கும் அங்கதான் இருக்கார்.
உங்களுடைய ரிஷப ராசிக்கு இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். அந்த சனி பகவான் இப்ப உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கார். எப்பயுமே பதினோராம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். அப்படி பார்க்கிற போது அங்க சனி பகவான் அங்க பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு இந்த இருபத்தாறு மாசத்துக்கு பலன் செய்ய போறார். பூரட்டாதி அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதின்னா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு இருபத்தி ஆறு மாதத்திற்கு பலன் செய்ய போறார். இந்த சனி பகவானுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கிற வீட்டுல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்தபடியாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பார்வை உங்களுடைய ரிஷபராசிக்கு உங்க ராசியை பார்ப்பார். அடுத்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுவார். கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல நாம் இங்க பொது பலனை பார்க்கிறோம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். அதன் அடிப்படையில நாம நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த பலனுடைய தன்மை கொஞ்சம் கூடும் குறையும். பொதுவா அவர் இந்த உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ அதை அடைவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பத்தை நீங்க இந்த காலத்துல ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுப்பார் சனி பகவான். இதுல நீங்க ரொம்ப கரெக்டா இருங்க. லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, லைஃப்ல உங்களுக்கான அச்சீவ்மெண்ட் என்ன, கோல் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை நீங்க எப்படி ஃபுல்ஃபில் பண்றது, அதுக்கான பிளானிங் என்னங்கிறத நீங்க இப்பயே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். மெயினா ஒரு பக்கம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்தாலே நான் முதல்ல சொன்னேன், உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களும் பூர்த்தி ஆகும் அப்படின்னு. ஆனாலும் அந்த சனி பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். நீங்க லைஃப்ல ரொம்ப ஆக்டிவா இந்த இருபத்தாறு மாசத்துக்கு இருக்கணும். அதனாலதான் உங்களுடைய எய்ம் என்னன்னு சொன்னேன். அதை நோக்கி உங்களுடைய டிராவல் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்க உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்க தள்ளி போடக்கூடாது. அப்படி தள்ளி போட்டீங்கன்னா அந்த காரியங்கள் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுல தடை வந்துடும்.
இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பக்கம் நல்ல இடத்துக்கு வந்திருந்தால் கூட அவருடைய பார்வைகள் நமக்கு சிறப்பா இல்லை. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எந்த அளவுக்கு நீங்க சுறுசுறுப்பா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு லைஃப்ல நீங்க ஸ்பீடா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு இந்த பயிற்சியை நீங்க வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இதுல நீங்க ரொம்ப கவனமா உங்களுக்கு இருங்க. இந்த காலங்கள்ல உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு இருக்கு. நல்லா நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிப்பீங்க. பட் அந்த சம்பாத்தியத்தை நீங்க நல்ல விதமா செலவு பண்ணணும். இல்லைன்னா அந்த பணங்கள் உங்க கையில இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்க பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாம சம்பாத்தியம் பண்ணுவீங்க இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில. இது இந்த காலத்துல ரொம்ப உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்க வந்து எப்பயுமே ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு, அடிக்கடி என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள், எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் போறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் பண வரவு இருக்கானா கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் அதே சமயத்துல இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க பெரும்பாலும் பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணாமே சம்பாத்தியம் பண்ணுவீங்க. நீங்க பெரிய லெவல்ல கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும், அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றம். ஆனா அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இந்த சனி பகவானால உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனம் இந்த சனி பெயர்ச்சியில. ஏன்னா நீங்க பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியில வரணும், அல்லது நீங்க வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கு. முதல்ல உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னேன். உங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி இருக்கும், ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்ல ஒரிஸ் அண்ட் டென்ஷன் இருக்கும். நீங்க கவர்மெண்ட் சர்வீஸாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்க எம்என்சில இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாப்ல இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனம். அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விடுறது ரொம்ப ரொம்ப விட்டுறாதீங்க. வேற நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வருவதற்கான வாய்ப்பு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு.
உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் பண்ணாது. உங்களுடைய கரியர்ல நீங்க எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸோ அங்கீகாரமோ கிடைப்பதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. நீங்க உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க, மற்றவங்க ப்ரொமோஷன்லேயே இன்க்ரிமெண்ட்லேயே போயிட்டு இருப்பாங்க, நீங்க அப்படியே தான் இருக்கிற மாதிரியான ஒரு காலம் இருந்துகிட்டே இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகலாம், பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்க வேலையை விடுவதற்கான சூழ்நிலைகள் என்பது இருக்கு. அதனால யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ, வேலையில இருக்கீங்களோ, ரொம்ப ரொம்ப கவனம். இந்த காலங்கள்ல உங்கள்ட்ட கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்கன்னா பெருசா இல்லை. சக தொழிலாளர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆபரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால ஒர்க்ல ப்ரெஷர், டென்ஷன் என்பது இருந்துகிட்டே இருக்கும். அதனால வேலை வாய்ப்பை பொறுத்தவரை மிக மிக கவனம். எல்லாத்தையும் பொறுமையாகவும் சகிச்சு அமைதியா நீங்க கிடைச்ச வேலையை சந்தோஷகரமா பாருங்க. வேற கம்பெனிக்கு நீங்க மாறுறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. இங்க ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா உங்களுக்கு கடன் இருக்கு, எனக்கு தீர்க்க முடியாத கடன் இருக்கு, லோன் இருக்கு, நிறைய இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு கடன் குறையும். கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் கிரானிக்கா நோய் இருக்கு, டிசீஸ் இருக்கு, நான் வியாதியில ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால எனக்கு ரெக்கவரியே இல்லை, நான் பார்க்காத டாக்டர் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு சனி பகவானுடைய அனுகூலத்தால் நோய் குறைவதற்கான வாய்ப்பு படிப்படியாக வரும். ஆக கடன் ரொம்ப குறையும். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நோயுடைய தன்மையும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள், இது ரெண்டுமே ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அடிக்கடி எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் பண்ணுவீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படும். உங்களுடைய புதுசா உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். யாரெல்லாம் ரொம்ப நாளா கிட்ஸுக்காக காத்துட்டு இருக்கான், குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சக்சஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி நல்ல புகழ் அந்தஸ்து கிடைக்கும். இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க இந்த காலத்துல பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க பிஸ்னஸ் நார்மலா இருக்கும். கூடிய வரை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றவங்க பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த காலத்துல ராசியில பிறந்தவங்களுக்கு மெயினா ஹைலைட்டான விஷயம், எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும் லைஃப்ல. அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தேவையில்லாம யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அல்லது நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலகட்டங்கள் இருக்கு. அதனால யாருக்கும் நீங்க சூரிட்டி போறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த காலத்துல முக்கியம். ஏதாவது உடம்புல சர்ஜரி பண்ற மாதிரி இருந்தா அதை உடனே பண்ணுங்க. இதெல்லாமே உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். மெயினா எந்த அளவுக்கு நீங்க இந்த காலகட்டங்கள்ல தெய்வ அனுகூலத்தை நீங்க கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்ல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மெயினா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க குலதெய்வத்தினுடைய வழிபாடை பெரிய லெவல்ல அதிகப்படுத்துங்க. இது இன்னும் ரொம்ப முக்கியம். அது இல்லாம பைரவருடைய வழிபாடு ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணுங்க. அது இல்லாம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.